சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, அதனை குறித்த தகவலை தான் நம்ம காண இருக்கிறோம். அக்டோபர் 28ஆம் தேதி TRB ஆனது பத்திரிகை செய்தி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனை குறித்த தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவலானது வந்து பார்த்திங்கன்னா அரசு கலை கல்லூரி மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ள 2708 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களில் நேரடி நியமனத்தில் பணி அனுபவ சான்றிதழ் மட்டும் பதிவேற்றம் செய்வதற்கு காலமானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில, அரசு கல்வியியல் கல்லூரியில இருக்கக்கூடிய உதவி பேராசிரியர்களின் காலி பணியிடமானது 2708. இதை வந்து பார்த்தீங்கன்னா நிரப்புவதற்கு, அதாவது நேரடி நியமனம் மூலம் தெரிவு செய்வதற்கு அறிவிக்கையானது 2025 16/10/2025 TRBயோட நான்காவது இந்த ஆண்டிற்கான அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருந்தது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிப்பதற்கு அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து, அதாவது நவம்பர் 10ஆம் தேதி வரை காலமானது வழங்கப்பட்டுள்ளது. அப்போ இதுக்கு அப்ளிகேஷன் பண்ணுவதற்கு லாஸ்ட் டேட் ஆனது நவம்பர் 10. ஸோ இந்த லாஸ்ட் டேட் நவம்பர் 10க்குள்ள லாஸ்ட் டேட் நவம்பர் 10 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிலையில பணி நாடுனர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால அவர்களுடைய கோரிக்கைகள் பரிசீலனை செய்து இந்த பணி நாடுனர்களுடைய பணி அனுபவ சான்றிதழ் நீங்க அப்ளிகேஷன் பண்ணுவதற்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய நவம்பர் 10, சரிங்களா? ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணி அனுபவ சான்றிதழை வந்து இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவதற்கு உங்களுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று பணி நாடுனர்களினுடைய பணி அனுபவ சான்றிதழ் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய சேர்க்கையில் அந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 4, 5, 6. ஸோ இதை மூன்றையும் இணையதளத்தில் நவம்பர் 30 வரை நீங்கள் என்ன செய்யலாம், உள்ளீடு செஞ்சுக்கலாம். அதுக்கான காலம் வழங்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் 10/11/2025 வரை விண்ணப்பங்கள் செய்யலாம். பணி அனுபவ சான்றிதழ்களை உள்ளீடு செய்வதற்கு 30/11/2025 வரை உங்களுக்கு காலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அனுபவ சான்றிதழ்களை உள்ளீடு செய்ய TRB ஆனது கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது முக்கியமான செய்தி. பணி அனுபவம் இருக்கிற பட்சத்தில் அந்த சான்றிதழை நீங்கள் உள்ளீடு செய்வதற்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கிறது தான் TRBயோட செய்தி. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாளுக்கு நாள் உடனடியாக தெரிந்து கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.